ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் 2 நாளாக ஊருக்கு போயிட்டு இருந்தேன். 2 நாளாக நான் ஊரில் இல்லை. நான் 2 நாள் இல்லாததுக்கு இந்த வீட்டை எப்படிலாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் பெண் இல்லாத வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. என்னவோ செஞ்சுருக்காங்க, அதை அப்படியே விட்டுட்டும் போயிட்டுருக்குறாங்க. என்ன அதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பொறி போட்டு வெல்லம் போட்டு நல்லா கிண்டி வச்சுருக்காங்க. பொறி உருண்டை பண்ணியிருக்காங்க, பொறி உருண்டை வரல. ஸ்நாக்ஸ் தான் இது யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் 2 நாளாக ஊரில் அதனால் இங்கே செஸ் போர்டு விளையாடி இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே விட்டுட்டு போயிட்டுருக்காங்க. துணியெலாம் பாருங்கள் எப்படி அப்படியே கழிச்சு விட்டுட்டு போயிருக்கிறாங்க. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. 2 நாள் ஊர் இல்லாததுக்கு இந்த கொடுமை. இந்த பாத்திரத்தெல்லாம் செஞ்சுக்கிறாங்க, அது கூட கழுவாத வாஷ் பண்ணாத அப்படியே வச்சுருந்துக்கிறாங்க. ஊருங்க பாருங்கள், பெண் இல்லாத வீடு, ஒரு அம்மா இல்லாத வீடு பாருங்கள் எப்படிலாம் வச்சுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நான் பெருக்கி வாரி கழுவி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும் எனக்கு. சாப்பிட்டு தட்டு அப்படியே வச்சுருக்காங்க. ஆம்பளை பிள்ளை அப்படியே வச்சுருக்கு. குடத்தெல்லாம் தண்ணி வரல, தண்ணி கூட பிடிக்க காணும், அப்படியே வச்சுருந்துக்கிறாங்க. அப்படியே அடுக்கு அடுக்காக வச்சுருந்துக்கிறாங்க தண்ணி இல்லாமல். இங்கே பாருங்க, படிச்சிருக்கிறாங்க, புக் எடுத்து படிச்சுக்கிறாங்க. படித்தாலும் என்னன்னே தெரியல. தூக்கி எந்த டிசைனில் போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. தூக்கி பந்து அடிக்கிறாங்க. இல்லாத 2 நாள் ஊரில் இல்லாதனா பயம் விட்டு போச்சு, படிக்கவும் காணும் பாருங்க. படித்தாலும் இல்லைன்னு தெரியல, கேட்டு தான் ஆகணும். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க பெட்ரூமை எந்த அலங்கோலமாக வச்சுக்கிறாங்க. ஒரு பெட்ஷீட்டு கூட மடித்து வைக்க காணும், தலைக்காணி கூட அரேஞ்ச் பண்ணி வைக்கல. என்னங்க பிள்ளைங்க இப்படிங்க இப்படி இருக்கிறாங்களே பிள்ளைங்க. அப்படியே இங்கே வந்தால் செப்பல் ஸ்டாண்டு பாருங்கள், எப்படி துணியெல்லாம் போட்டு வச்சுன்னு கீழே அந்த பூவெல்லாம் போட்டு வச்சுக்கின்னு எல்லாமே இங்கே பாருங்கள் எப்படி வச்சுன்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இங்கே வந்தால் இங்கே பாருங்கள் சைக்கிள். இந்த மாதிரி யானா பார்த்துருப்பீங்களா? சைக்கிள் எல்லாரும் நிறுத்தி வைப்பாங்கன்னு பேர். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், கவுத்தி அந்த அர்ஜென்ட்டாக எப்படி போட்டாங்கன்னு தெரியல, அப்படியே விட்டுட்டு ஓடிக்கிறாங்க. என்ன வேலைக்கு ஓடி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. வீட்டில் ஆண் பிள்ளை இருந்தால் இப்படி தானா, உங்கள் வீட்டில் இப்படி தான் இருக்கான்னு சொல்லுங்கள். ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்படிங்க பாருங்கள், துணி மலை மாதிரி குமிச்சு வச்சுங்கிறாங்க. துணி வைக்கிறது பாருங்கள், இவ்வளோ துணி இருக்குது. இங்கே பாருங்க, சாணி கூட வார காணோம், மாட்டு கொட்டாயை க்ளீன் பண்ண காணோம் பாருங்க, அப்படியே வச்சுருந்துக்கிறாங்க. வீட்டில் ஆள் இல்லைன்னா இப்படி தானான்ட்டுக்குது. ஆம்பளை பிள்ளை இருக்கிற வீடு இப்படி தான். இவங்கெல்லாம் விட்டுட்டு போனால் அவ்வளோதான். இன்னும் 10 நாளைக்கு வீடை விட்டா அவ்வளோதான், வீடை அப்படியே மோசம் பண்ணிடுவாங்க இவங்கெல்லாம்.
பாருங்க, நம்ம வீட்டுக்கே ஒரு புதிய குப்பை தொட்டி டஸ்ட்பின். எல்லாரும் இதுமாயிட்டு இதில் தான் குப்பை தொட்டுறீங்க.
குப்பை தொட்டியா?
ஆ
இவ்வளோ நேரக்கு நீ குப்பை தொட்டி தான் செஞ்சு வச்சிருக்கியா நீ?
ஆமாம் மாமா, நான் நம்ம கடை
வீடெல்லாம் அலங்கோலம் பண்ணிட்டு நீ குப்பை தொட்டி செய்யறதுக்கு போய் உக்காந்துட்டு இருக்கியா?
இப்போ கடையை வாங்கினா அம்மா சின்ன மாம்பு தான், அம்மா பெருசு தான் இருக்குது. இது 100 ரூபான்றாங்க. அதுவும் ஸ்கூலில் வாங்கி அது ஒரு 2 நாளே உடஞ்சி போச்சு. இது மாதிரி நேரத்துவான்னு சொல்லிட்டு அட்டை செம்ம பெருசு.
ஃப்ரீயாகவே இருந்துச்சு. சரி, இதை வச்சு நம்ம டஸ்ட்பின் சொல்லாமல் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அதாவது கத்திரிக்காய் எடுத்தேன், சதக்கு சக்குன்னு கட் பண்ணேன், அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்தேன், ஃபுல்லாக ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிட்டேன். செம்மையாக இருக்குது. வாங்க குப்பை கொட்டி பார்க்கலாம்.
ஓகே, உன்னுடைய முயற்சிக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன். ஆனால் வீட்டை இப்படி அலங்கோலமாக வச்சுன்னுக்கிறீங்களே, எதற்காக இந்த மாதிரி வச்சுன்னுக்கிறீங்க? இந்த வேலை இதை செய்கிறதுக்கு நீங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுருந்தா சுத்த சோறு போடுவோம் இல்லையா? சொல்லுங்கள்.
அந்த சுத்த சோறு போடுறதுக்கு தான் அந்த டஸ்ட்பின்.
யானா திடீர் பா என்னைய மடக்கிட்டே நீயே. சரி சரி, ஓகே, பார்க்கலாம் வா.
இதுக்கு முழு காரணமே எங்கள் அம்மா தாங்க.
எதுக்குங்க?
எங்கள் அம்மா வந்து என்னான்ட்டாங்க, இதெல்லாம் நீலாம் செய்ய மாட்டேன்ட்டாங்க. நம்ம எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கைனா அது நம்ம கிட்ட எல்லாருமே இருக்கு, அது தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை இல்லைன்னா நம்ம வாழ்வில முன்னேற முடியாது. அந்த வாழ்வில் முன்னேறி இந்த மாதிரி சின்ன சின்னசாக பண்ணி நம்ம வாழ்க்கையில் பெரியவானோம், புரிஞ்சா? அது மாதிரி எங்கள் அம்மா செய்ய முடியாதுன்ட்டாங்க. பரவாயில்ல, அம்மாவோட செஞ்சுக்க நம்ம பாராட்டாங்கன்னு சொல்லிட்டு வச்சு பாராட்டி வந்துட்டாங்க. இப்போ அது மாதிரி நீங்களும் இந்த டஸ்ட்பின் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மாதிரி உங்கள் பிள்ளைக்கு இது மாதிரி சொல்லித்தாங்க.
பார்க்கலாம், நீங்கள் செஞ்ச டஸ்ட்பின் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பரணிதரன் திருடானே பார்க்கலாம். திருடானா பரணி இங்கே வாங்க, இங்கே நீங்கள் செஞ்ச டஸ்ட்பின் பார்க்கலாம் வாங்க. இது இந்த மாதிரி யாருன்னா செஞ்சுருப்பாங்களா பாருங்கள், இந்த ஷேப்பில். உன் முயற்சிக்கு நான் பாராட்டுறேன். இருந்தாலும் வீட்டை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். இதை மட்டும் முக்கியம் இல்லை, வீட்டை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டா எப்படி குப்பை அதிகமாக வரும்? குப்பும் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், சண்டே அது மாதிரி வீட்டில் சும்மா இருக்கான வேலையெல்லாம் செய்யாமல் இங்கே பாருங்கள் எப்படி பண்ணி வச்சுருக்கான். ஒரு குப்பை தொட்டி ரெடி பண்ணி குப்பையும் போட்டுட்டாங்க. அவ்வளோதாங்க, செம்ம சூப்பரான குப்பைங்க. இங்கே பாருங்கள், வேஸ்ட் அட்டையை எடுத்து பண்ணி வச்சுருக்காங்க. ஆனாலும் இவங்க முயற்சி பண்ணதுக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன், பாராட்டுறேன்.
அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து இப்போ நம்ம மீசை ஆர்டர் பண்ணால் அது பெட்டியில் கொடுப்பாங்க, அம்மா மாதிரி பெட்டியில். அது மாதிரி இருந்துச்சு எங்கள் வீட்டில் ஒன்று, செம்ம பெருசுமா பெருசு இருந்துச்சு.
மீஷோவில் எதனா ஒரு ஆர்டர் பண்ணால்
அது குட்டியாக கட் பண்ணி ஸ்டைலாக பண்ணிட்டேன். நல்லா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
இதெல்லாம் ஓகே தான். ஆனால் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும் தானே? சொல்லுங்கள்.
ஆமாம், அந்த சுத்தமாக வச்சுக்கினா அப்போ இங்கே குப்பை கொட்டினா கூட இதில் கொட்டிக்கலாமே. இப்போ நீங்கள் வீட்டு இப்போ இருக்கிறீங்க, அது வந்து அழுக்கு வந்தோன்னா ஒரு மரத்தில் வாங்கி இதில் கொட்டுங்க. அந்த டஸ்ட்பின் செஞ்சுட்டேன். இனிமேட்டு எல்லாமே நம்ம வீட்டில் சுத்தமாக கம்ப்ளைண்ட் பண்ணேன். அது மாதிரி இது மாதிரி நீங்கள் உள்ளனாலும் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் பார்த்துக்குவோம். வீட்டை இனிமேட்டு குப்பையாக வராமல் பார்த்துக்குவோம். ஒரு சின்ன குப்பத்தில் எடுத்து டஸ்ட்பின் போடணும். அது மாதிரி நீங்கள் இது மாதிரி ஊருக்கு போனால் அந்த ஜூஸ் வாங்கி குடிச்சிங்கன்னா அது வந்து கீழே போடாதுங்க. அது வந்து நிறைய குட் பாய்சன் ஆயிரும். நம்ம டஸ்ட்பின் பாருங்க, அது நல்லது. நன்றி, வணக்கம்.